எல்லா கவர்மெண்ட் எக்ஸாமும் எழுதிட்டேன், டிஎன்பிஎஸ்சிலேருந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் வரையும். எப்போ தான் எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும், எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்குமா என்ற கேள்வியோடு நீங்கள் இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர். பொதுவாக நம்மளுடைய ஜாதகத்தில் பத்தாம் பாவம்னு சொல்லக்கூடிய இடத்துல சூரியனோட தொடர்பு இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் இந்த தொடர்பு இருந்தும் எனக்கு ஜாப் கிடைக்க கொஞ்சம் டிலே ஆகுதுன்றவங்க என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செய்யலாம், சூரியனுடைய வழிபாடு செய்யலாம். இப்போ ஞாயிற்றுக்கிழமையில் ஆறு டு ஏழு சொல்லக்கூடிய சூரிய ஹோரையில் நீங்கள் சூரியனுக்கு ஒரு விளக்கேற்றி நீங்கள் சூரியன் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பஞ்ச பாஸ்கர கஷேத்திரம் சொல்லக்கூடிய சூரியனுக்கு அஞ்சு கோயில்கள் உண்டு, சரிங்களா? பொதுவாக நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோயில். அதே போல் சென்னையில் ரெட்ஹில்ஸ் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஞாயிறு சொல்லக்கூடிய தலம், தஞ்சாவூர்லேயும் அதே போல் ஒரு சில கோயில்கள்லாம் நம்ம சரௌண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த பஞ்ச பாஸ்கர கஷேத்திரத்தில் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில போய் நீங்கள் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள், அரசாங்க உத்தியோகம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் உங்கள் ஜோதிடர் தனசேகர்.